கொண்டு வைத்து விட்டால் கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு வருஷங்களுக்குள்ளாலிருந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்குள்ளால அந்த உடம்பு நூத்துக்கு நூறு அழிந்து மண்ணோடு மண்ணாகி விடுகின்றது மனிதன் மரணித்த முப்பத்தி ஆறு மணி நேரத்திலே மௌத்தாவி முப்பத்தி ஆறு மணி நேரத்துல அவனுடைய உடம்புல ஈக்கல் கொசுக்கள் அப்படியே மொச்சி முட்டைகளை விட தொடங்குகின்றது அறுபது மணி நேரம் ஆனதோடு அந்த முட்டைகள் அப்படியே பொறித்து அதிலே கிருமிகள் அந்த உடலிலிருந்து இருந்து வெளியேற தொடங்கி விடுகின்றது அந்த மண்ணறையிலே ஜனாசாவை கொண்டு போய் வைத்து வாழ்விலே முதல் இரவு ஜனாசாவை கொண்டு போய் கபூரிலே வைத்ததோடு அங்குள்ள அந்த உஷ்ணம் அந்த காற்று போக்கு தடைபட்ட அந்த நிலை மண்ணுக்கு இறையான இவனுடைய வயிறும் இவனுடைய மறைவிடமும் முதலாவது பழுதடைய தொடங்குகின்றது அதன் மனித உலகத்துல நிறைய பாதுகாத்த முதல் இரவே ஆரம்பித்து ஏற்படுகின்றது சில மனுஷங்களுக்குள்ளே முழுமையாக இவனுடைய உடம்பு பச்சை நிறமாக மாறிவிடுகின்றது இது ஒரு நாள் வயிறு அழுகி மறைவிடம் அழுகி உடம்பு பச்சை நிறமாக மாறிவிடுகின்றது இரண்டாவது நாள் கபிரில் இரண்டாவது நாள் இவனுடைய வயிற்றுக்கு ஈரல் இவனுடைய குடல் அனைத்தும் அங்கே ஆரம்பிக்கின்றது மூன்றாவது நாள் இவனுடைய அங்க துர்வாடை வெளியேற தொடங்கிவிடுகின்றது அதே மூன்றாவது நாள் இந்த ஜனாசாவுடைய நகங்கள் கலண்டு விழத் தொடங்குகின்றது நாலாவது நாளிலே கண்ணியத்துக்குரியவர்களே உடம்பினுடைய அங்க அவயங்கள் அப்படியே அது இழகு அடைந்து பகுதி பகுதியாக பழுதடைய கலரத் தொடங்கி விடுகின்றது ஐந்தாவது நாள் அவனுடைய தலையிலே இருக்கின்ற மூளை அந்த மூளையை வைத்துத்தான் எத்தனை வருடங்கள் உலகத்தை ஆண்டான் உலகத்திலே வாழ்ந்தான் பல சாதனைகளை சாதித்தான் அஞ்சாவது நாள் இவன் தலையில் இருக்கிற மூல் அப்படியே கதைந்து தண்ணீராக மாறிவிடுகின்றது ஆறாவது நாள் இவனுடைய உடம்பு அப்படியே ஊதி இவனுடைய வயிறு ஊதி அது வெடிக்கத் தொடங்குகின்றது ஒரு ஏழாவது நாளைக்கு பின்னால் இவனுடைய முகம் வீங்குகின்றது கண்கள் வெளியேறுகின்றது இவனுடைய நாவுகள் நீளுகின்றது

அந்த வாடை இருக்கிறதே அது எங்களுக்கு வீசாவிட்டாலும் அதனை நுகருகின்ற சக்தி படைத்த நீல நிறத்தினுடைய கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கால இருந்து இவனுடைய கபுரை தேடி வருகின்றது கிலோமீட்டர்களை தாண்டி வீசுகின்ற துருவாடை பதினைந்தாவது நாளிலே இவனுடைய மண்ணறையை சுத்தி நிற்கின்றது அது நீல நிற ஈக்கள் அந்த உடம்பிலே முழுமையாக புழுக்கள் பதினைந்து நாளையிலே புழுக்கள் அந்த உடம்பை ஆக்கிரமிக்கின்றன இப்படி மண்ணறை வாழ்வு இரண்டு மாதங்கள் உடல்களை அடைகின்ற போது உடம்பெல்லாம் கரைந்து திரவமாக மாறிவிடுகின்றது இரண்டு மாதங்கள் அறுபது நாட்களிலே அடையாளம் அற்று போய்விடுகின்றார் என் ஆட்டம் உலகத்திலே அறுபது நாள் ரெண்டு மாசம் உடம்பெல்லாம் கரைந்து அப்படி அடையாளம் அற்று போய்விடுகின்றார் ஆறு மாதங்கள் ஆன பின்னால் முழு சதைகளும் நிலத்திலே கொட்டி அந்த உடம்பினுடைய எலும்பின் அமைப்புகள் மட்டும் மனித உருவத்தை காட்டிக் கொண்டிருக்குமே தவிர ஒரு சொட்டு ஒரு துண்டு சதை கூட அந்த எலும்புகளில் நிற்காது அனைத்தும் நிலத்திலே அப்படியே உருகிவிடுகின்றது இப்படியே ஒரு இருபத்தி ஐந்து வருடங்கள் செல்லுகின்ற போது முழுமையாக அவனுடைய உடம்பு அழிந்து அவனுடைய முதுகன் தண்டு முதுகிலே இருக்கின்ற ஒரு சிறிய கடுகு மணி போன்ற ஒரு அஜிபு ஜனப் என்று சொல்லக்கூடிய முதுகன் தண்டு அது மட்டும் தான் மிஞ்சுகின்றது ஒரு கடுகு மணி அளவுக்கு போன்ற ஒன்று அதை வைத்துதான் அல்லாஹ் எங்களை மீண்டும் கயாமத்திலே எழுப்புகின்றார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அவனுடைய அந்த கடுகு மணி போன்று இருக்கக்கூடிய அந்த முதுகன் தண்டை தவிர அனைத்தையும் இந்த மண் அதனை சாப்பிட்டு விடுகின்றது என்று சொல்லமாகு அழகியவர் செல்லம் அவர்கள் சொன்னார்கள் எனவே அவர்கள் மழக்கு மாறுகள் மனிதனுடைய ஜனாசாவை குளிப்பாட்டுகின்ற போது சப்தமிட்டு கேட்பார்கள் காது எங்க அனைத்தையும் கேட்டு கொண்டிருந்தாயே இப்பொழுது உன்னுடைய காது எதை கேட்கின்றது ஏன் நீ செவிடாகிவிட்டாய் உனது பார்வை எங்கே அனைத்தையும் பார்த்து

கேள்விகளை கேட்கும் நீ உலகத்தை தேடினாயா அல்லது உலகம் உன்ன தேடிச்சா சிலர் உலகத்தை அடைந்திருக்கிறார்கள் இன்னும் சிலரை உலகம் சம்பாதித்துக் கொண்டது அவங்க ஆகிறதுக்கு விடவே இல்லை பள்ளிக்கு விடல நல்ல அமல்களுக்கு அவங்க துணியா அவங்கள உடல்ல முழுக்க முழுக்க சிலரை துணியா அப்படியே பிடித்துக் கொண்டது அதான் கபு கேட்குது நீ உலகத்தை தேடினியா அல்லது உலகம் முழுக்க உன்ன குழுங்கிருச்சா நீ உலகத்தை விட்டுட்டு எங்கள்கிட்ட தயாராகி வந்தியா அல்லது உலகம் ஒன்னு விட்டுருச்சா மௌத்துக்கு நீ தயாராகி விட்டு கேட்டு வந்திருக்கிறாயா அல்லது தயாராக முன்னால் மௌத்து உன்னை வந்து அவசரமாக பிடித்துக் கொண்டதா என்ற பல கேள்விகளை அந்த மன்னரை மரணித்து செல்லுகின்ற ஒவ்வொருவரிடம் கேட்கவிருக்கின்றது கண்ணியத்துக்குரியவர்களே நாம் மறந்து வாழுகின்ற ஒரு வாழ்க்கை அந்நியவர்களை போன்று இந்த உலகத்திலே மௌத்தை சக்கராத்தை மஹரை இஸ்ராயல் அலை இஸ்லாம் அவருடைய வருகையை அல்லாவுடைய கட்டளைகளை ரசூல்லாவுடைய வாழ்வை இறைவனுடைய வாக்குகளை குரானுடைய உண்மைகளை எல்லாம் நாம் மறந்து வாழுகின்றோம் உலகத்தினுடைய ஈடுபாடு எங்களை அப்படி ஆக்கிவிட்டது உலகத்தினுடைய ஈடுபாடு ஒவ்வொரு நாளும் இந்த மரணத்தை நினைப்போம் நாம் செல்லவிருக்கின்ற நிர்பந்தமான அந்த நெருக்கடியான அந்த மன்னரை வாழ்வை நாள்தோறும் பேசுவோம் கதைப்போம் நம்முடைய வாழ்விலே இறைவனுடைய ஈமானியத்தை நாம் அதிகப்படுத்துவோம் அல்லாஹுவை நேசிப்போம் ரசூலுல்லா அவர்களை நேசிப்போம் அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அந்த உண்மையான மன்னரை வாழ்வை அடைய முன்னால் அதற்கு தேவையான அமல்களிலே ஈடுபட்டு